நம்ம கார்த்திக் ஆஃபீஸ்க்கு போனதுக்கு அப்புறமா இப்போ நம்ம இவங்க அதாவது அன்னம் இருந்துட்டு ஒரு விஷயத்த செய்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேராக போயிட்டு அந்த கமிஷனர், புது கமிஷனர் கிட்ட பேசலாம் அப்படின்ற மாதிரி போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் மாமா அங்கே இருக்கும்போது நம்ம போனால் உண்மையிலேயே மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுமே, இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேடத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது கார்த்திக் சார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் ஒரு வேலை விஷயமா வெளியே போயிருக்காரு அப்படின்னு உடனே அந்த ஒரு நேரமாக பார்த்து அன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மாஸ் என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் ரம்யாவும் உள்ள இருந்தப்போ அங்க போயிட்டு நம்ம அண்ணன் இருந்துட்டு இந்த மாதிரி புது கமிஷனரை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு பார்க்கும்போது தான் அது ரம்யா அப்படிங்கிற விஷயமே தெரிய வருது. அப்படி பேசிட்டு இருக்க சமயத்திலேயே நம்ம கார்த்திக்கும் அந்த இடத்துல மாஸ் என்ட்ரி கொடுத்துறாங்க. அதாவது நம்ம அண்ணன் இருந்துட்டு இந்த மாதிரி தான் விஷயம், அது மட்டும் இல்லாமல் நீங்க சின்ன தானே ரொம்ப தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க, அவங்க கிட்ட பேசுங்க, அவர் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்திக் மாஸ் என்ட்ரி கொடுக்கும்போது என்ன கார்த்திக் நீங்க சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்க ஒய்ஃப் வந்து இப்படி பேசிட்டு இருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நான் சொல்லியா அப்பெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி கார்த்திக் சொல்ல அண்ணமும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேல எந்த ஒரு தப்பும் கிடையாது, அவர் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப புரிய வைக்கிறாங்க. இந்த வீடியோ.